அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய எனது சகோதரர்களே, தத்ரீபுர் ராவீ என்கிற நூலை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹதீஸ்களை தரம் பிரிக்கிற விஷயத்தில் ஐந்தாவது ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். அல் ஹாமிசத்து அஸ்-ஸஹீஹு அக்ஸாமுன். சஹீஹ் என்பதை பொறுத்தவரையில் அதில் பல வகையாக இருந்து கொண்டிருக்கிறது. அலாஹா மத்தஃபக்க அலைஹில் புகாரி வ முஸ்லிம். அதில் ஆக உயர்ந்த படித்தரம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இரண்டு பேரும் ஒருமித்து இருக்கக்கூடிய ஏகோபித்த ஹதீஸ்கள். இதை குறித்து ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு வந்து சஹீல முதல் படித்தரம் அது என்பதை சொல்லியிருக்கிறாங்க. திரும்பவும் அதை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சும்ம மன்ஃபரத பிஹி புகாரி, பிறகு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் முன்ஃபரிதா வந்த தனியாக அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள், இருவரும் சேர்ந்து அறிவித்த ஹதீஸ்கள் சஹி என்கிற தரத்தில் முதன்மையான இடம். இரண்டாவது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டுமே அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள். சும்ம முஸ்லிமுன், பிறகு இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸ்கள். சும்ம அலா ஷர்த்திஹிமா, பிறகு அவர்கள் இருவருடைய ஷர்த்தின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிற செய்திகள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அதை வந்து அவங்க அறிவிக்கலை, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அறிவிக்கலை. வேறு யார் அறிவிச்சாங்க? நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். என்னது? இப்னு ஹுசைமா, இப்னு ஹிப்பான், ஹாக்கிம், இது போன்ற ஹதீஸ் நூல்கள் எல்லாம் இமாம் புகாரி முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் துவக்கப்பட்ட நூல்கள், முஸ்தஹ்ரஜ் வகை சார்ந்த ஹதீஸ் நூல்கள். அது வந்து இமாம் புகாரி முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் துவக்கப்பட்டிருக்கிற நூல்கள். சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் துவக்கப்பட்ட நூல்கள் எனது இதற்கு அடுத்தபடியாக முஸ்லீமிற்கும் அடுத்தபடியாக சஹியான தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ். சும்மா அலா ஷர்த்தில் புகாரி, பிறகு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் மட்டுமே துவக்கப்பட்டிருக்கிற நூல். சரிங்களா? அப்படியான ஹதீஸ் நூலும் இருக்குது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் மட்டுமே தொகுக்கப்பட்ட ஹதீஸ் நூல்கள். சும்மா முஸ்லிமின், பிறகு முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் தொகுக்கப்பட்ட ஹதீஸ் நூல்கள். சும்ம சஹிஹுன் இந்த கைரிஹிமா, பிறகு இவங்க ரெண்டு பேரிடத்தில் இல்லாத வேறு சஹியான ஹதீஸ்கள், அது சுனன்களாக இருக்கலாம், அதே போல் மசானிதுகளாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்னு ஹுசைமாவோ இப்னு ஹிப்பானோ ஹாக்கிமோ இவங்க யாருமே வந்து புகாரி இமாம் அவர்களோ முஸ்லீம் இமாம் அவர்களோ அறிவிக்காத ஹதீஸுகளை சரியான சனதோடு பதிவு செய்தால் அதுவுமா இருக்கலாம். அப்படி உள்ள ஹதீஸ்கள் தான் எனக்கு சஹியானது என்று நினைச்சாங்க. இந்த சஹியோடைய ஹதீஸுடைய வகைகளை சொல்லி ஹதீஸில் சஹியான ஹதீஸுகளுக்கான வகைகளை சொல்கிறாங்க. சரிங்களா? இதற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், முதலாவது இந்த சஹி என்கிற தரத்தில் முதன்மையான வரக்கூடிய ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் முத்தவாத்திர். முத்தவாத்திர் சரிங்களா? முத்தவாத்திர்னா என்ன?
பல அறிவிப்பாளர்கள் ஒரு ஹதீஸுடைய அறிவிப்பாளர்கள் வரிசையில் வருவது. அது அனைவருமே என்னது நம்பகமானவர்கள், அனைவரும் ஒன்று சேர்ந்து பொய்யுரைப்பார்கள் என்பது சாத்தியமற்ற ஒரு விஷயமாக இருக்கும் என்கிற நிலையில் வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகளுக்கு தான் முத்தவாத்திர் என்று சொல்லுவாங்க. அப்படின்னா ஒவ்வொரு அறிவிப்பாளர் சங்கிலி தொடரிலும் பல நபர்கள் இருப்பாங்க. அதில் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் அதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. குறைந்தபட்சம் என்ன செய்வாங்க, 9லேருந்து 90 100 வரைக்குமான எண்ணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் நிறைய கருத்து வேறுபாடு இருக்குது. அது கூடுதலையும் சொல்லியிருக்காங்க, அது குறைவாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பொதுவாக அந்த முத்தவாத்திரான ஹதீஸ்கள் தான் எனது சஹியுடைய தரத்தில் உயர்ந்தது என்று என்ன செய்றாங்க இமாம் சுஹைத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதில் ஒரு குறிப்பாக சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்துல என்ன செய்வாங்க, மஷ்ஹூரான ஹதீஸ்கள். இந்த ஹதீஸ்களை தரம் பிரிக்கும் போது என்ன செய்வாங்க, முத்தவாத்திரு, ஆஹாது. ஆஹாதுல தான் என்ன செய்வாங்க, முதல் வகை மஷ்ஹூர், இரண்டாவது வகை அசீஸ், மூன்றாவது வகை கரீப். சரிங்களா? அப்படி மூணு வகையாக பிரிப்பாங்க. அதில் இமாம் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா முத்தவாத்திரு, அதாவது ஆஹாது முத்தவாத்திர்னு பிரிக்காமல் பொதுவாக ஹதீஸை என்ன செய்கிறாங்க, அவர் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று முத்தவாத்திரானது, இரண்டாவது மஷ்ஹூரானது. அதற்கு அடுத்தபடியாக வந்து என்ன செய்கிறாங்கன்னா மூணாவது இது வந்து இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய தக்சீம் அவர் பிரிக்கிறது. மா அஹ்ரஜஹு சித்தா, ஆறு நபர்கள் அறிவித்திருக்கக்கூடிய செய்தி. ஆறு நபர்கள்னா யார்?
Bukhari, Abu Dawud, Ibn Majah, Abu
Bukhari, Muslim, Tirmidhi, Nasai, Ibn Majah, Abu Dawud, இந்த ஆறு பேர் அறிவிச்சிருக்கக்கூடிய ஹதீஸ்கள் அது என்ன செய்யும், சஹியா இருக்கும் அப்படின்றத சொல்லி காட்டுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து நாலாவது என்ன செய்கிறாங்க, ஷர்த்தில் மா ஃபக்கத ஷர்த்தன் கல் இத்திசாலி இந்த மன் யது சஹியன், அதாவது இத்திசால் என்கிற ஷர்த்து இல்லாமல் போனது, இத்திசால் என்கிற ஷர்த்து இல்லாமல் போனது. சரிங்களா? அது நாலாவது படித்தரத்தில் இருக்கும். ஐந்தாவதாக தாமுல் லபத், முழுமையாக லபத் என்கிற அந்த நிலை இல்லாமல் போனது. இதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா சிலர் என்ன செய்வாங்க, இதெல்லாம் ஹசன் என்கிற தரத்தில் தான் கொண்டு வருவாங்க. அதை இவங்க என்ன செய்கிறாங்க, மொத்தமாக சஹி என்கிற ஹதீஸுக்கு அடுத்தடுத்த கேட்டகரியாக இது என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? சஹியோடைய இடத்துல முதல் படித்தரம் வந்து என்ன செய்வாங்க, இமாம் சுயித் இமாம் நபி ரஹ்மாவுடைய பார்வையில் என்ன சொல்றாங்க அவங்க, புகாரி முஸ்லீம் இருவரும் சேர்ந்து அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸுகள். இரண்டாவது Bukhari மட்டும் அறிவித்திருக்கிறது.
Bukhari,
மூன்றாவது முஸ்லீம் ரஹ்மார்கள் மட்டும் அறிவித்திருக்கிறது. நாலாவது புகாரி முஸ்லீம் ரஹ்மாருடைய ரெண்டு பேருடைய ஷர்த்தின் அடிப்படையில் இருக்கிறது.
Bukhari ரஹிமஹுல்லாஹ்
ஐந்தாவது புகாரியுடைய ஷர்த்தின் அடிப்படையில் இருக்கிறது.
புகாரி
ஆறாவது முஸ்லீம் ரஹ்மாவுடைய ஷர்த்தின் அடிப்படையில் இருக்கிறது. சரியா? ஏழாவது இவங்க ரெண்டு பேருமே இல்லாமல் மற்றவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய சஹியான ஹதீஸ்கள்.
அதாவது அவங்க ரெண்டுமே அல்லாத
சரிங்களா? அப்படி தரம் பிரிக்கிறாங்க. அதில் இவர் என்ன செய்றாரு, முத்தவாத்திரு மஷ்ஹூர் என்று என்ன செய்றாங்க இவர் பிரிக்கிறாங்க. அதில் மஷ்ஹூர் என்று பிரித்து அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, அந்த ஹதீஸ் கலை விதியின் அடிப்படையிலே அதை பாடம் பிரிக்காமல் பொதுவாக என்ன செய்றார் அவர், அதில் அதற்கு அடுத்தபடியாக வந்து ஆறு நபர்கள் அறிவித்திருக்கக்கூடிய சித்தத்துன் அஹ்ரஜு சித்தா அல்லது அஹ்ரஜு ஹம்சா அப்படி சொல்லக்கூடிய அறிவிப்புகள் இருக்கு இல்லையா? அல்லது சுனன் அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸ் அறிவித்திருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய அது மாதிரியான செய்திகளை என்ன செய்றாங்க, அடுத்த இடத்துல கொண்டு வராங்க. அதற்கு அடுத்தது இத்திசாலு சனது என்கிற அந்த ஷர்த்தை இழந்து போன இடம். அதாவது இத்திசாலு சனது இழந்துருச்சுன்னா அது முழுமையாக இத்திசாலு சனது இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம் இல்லை, அதில் நிபந்தனையாக இடப்பட்டிருக்கிற அந்த விஷயம் இருக்காது. இப்போ உதாரணமாக ஒருத்தர் என்ன செஞ்சிருப்பார், அவருக்கும் இவருக்கும் மத்தியில் தொடர்பு இருந்திருக்கா இல்லையா என்று தெரியாது. ஆனால் அவர் அவரை தொட்டு அறிவித்திருப்பார். அறிவித்திருக்கிறதால் அதை என்ன செய்வாங்க, அந்த ஹதீஸை வந்து மர்ஃபு என்று கொண்டு வந்துடுவாங்க. அதில் சஹியாவும் இருக்கலாம், லைஃபாகவும் இருக்கலாம், அல்லது சஹியுடைய அந்த அளவுக்கு அந்த நிபந்தனை பரிபூர்ணமாகவில்லை என்பதனால அது ஹசன் தரத்திலும் இருக்கலாம். சரிங்களா? அதையும் என்ன செய்றாங்க, சஹியோட இடத்துல கொண்டு வராங்க. அடுத்தது தாமுல் லபுத், லபுத்தில் குறைவுள்ள ஹதீஸ்கள் அதை என்ன செய்றாங்க, ஹசன் தரத்தில் கொண்டு வராங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் ஒரு நீண்ட விவாதம் இதில் நடத்துகிறாங்க. சரிங்களா? அந்த விவாதத்தை நம்ம வந்து தவிர்க்கிறோம். சரிங்களா? ரொம்ப வளவலான்னு போகும், செய்தி ஒன்று தான். சரிங்களா? புகாரி இமாம் அவர்கள் முஸ்லீம் இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, முத்தவாத்திரானதா அவங்க அறிவித்தது வந்து மட்டுமே முத்தவாத்திரானதா இல்லையா இருக்கா அப்படின்றதா. முத்தவாத்திர் இல்லை. சரிங்களா? அவங்க ஆஹாது அறிவித்திருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சுருக்கிறாங்க, மஷ்ஹூராகவும் இருக்கும், அசீஸாகவும் இருக்கும், கரீபாவும் இருக்கும், எல்லா தரத்திலும் அவங்களுடைய செய்திகள் இருக்கும். அவங்களுடைய செய்திகளை வந்து நம்ம எல்லா அறிஞர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சஹி என்று ஏற்றுக்கொண்ட காரணத்தினால், அதை வந்து பெரும்பான்மை உலமாக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தினால் அதை என்ன செய்கிறோம், முதல் படித்தரத்தில் வைத்தே பார்க்கிறோம் என்பதுதான் அதோடைய அடிப்படை. சரியா? அடுத்தது சொல்கிறாங்க, இது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி கூற்று. வைதா காலு சஹியுன் முத்தஃபக்குன் அலைஹி அவ் அலா சஹத்தின் ஃபமுராதுஹு இத்திஃபாக்கு ஷேஹேன். அவர்கள் அதாவது ஹதீஸ்களை அறிஞர்கள் சொன்னாங்கன்னா என்னென்னு, சஹீஹுன் முத்தஃபக்குன் அலைஹி, இது சஹி முத்தஃபக்குன் அலைஹி அப்படின்னு சொன்னால் அதுக்கான அர்த்தம், அல்லது அவ் அலா சிஹத்திஹி, அல்லது அவருடைய சிஹத்தின் அடிப்படையில் இருக்கிறது என்று சொன்னால் ஃபமுராதுஹும், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்றுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் இத்திஃபாக்கு ஷேஹேன், இரண்டு ஷேக்மார்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஏகோபித்திருக்கிறாங்கன்றதா. அதாவது புகாரி இமாமும் முஸ்லிம் இமாமும் ஏகோபித்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். அல்ல அது வந்து இல்லை உம்மாவை ஏகோபித்திருக்கிறது என்பதல்ல, அதான் சொல்ல வர்றார். சரிங்களா? ஆனால் இப்னு சலாஹ் என்ன சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஏகோபித்தாங்கன்னு சொன்னால் அதை இம்மாவும் ஏகோபித்ததற்கு சமம். யார் ரெண்டு பேரும் ஏகோபித்தா? இமாம் புகாரி முஸ்லீம் இமாம் அவர்கள் ஏகோபித்தது என்று சொன்னால் அந்த ஹதீஸ் என்ன செய்யுது, அது வந்து உம்மத்தை ஏகோபித்ததை வந்து அவசியமாக்கும், அப்படியான ஒரு தரத்தில் இருக்கிறது என்று என்ன செய்றாங்க இப்னு சலாஹ் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க என்பதை சொல்லி காட்டி யார் சொல்கிறாங்க, சுயீத் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, வதக்கர ஷேக், ஷேக் யாருங்க, இமாம் இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இது சொல்கிறது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் யாரை குறித்து இங்கே ஷேக்னு சொல்கிறாங்க, இப்னு சலாஹ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவர் என்ன சொன்னாங்க, வதக்கர ஷேக் அன்னமா ரவயாஹு, அவங்க ரெண்டு பேரும் அறிவித்தது, யார், புகாரி இமாமும் முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்தது, அவ் அஹதுஹுமா, அல்லது அவர்களில் ஒருவர் அறிவித்தது, ஃபஹுவ மக்தூம் பி சிஹத்தின், அது என்னது, சிஹத் என்று உறுதிப்படுத்தப்பட்டது, உறுதியா சஹி.
மக்தூன் உறுதியானது, கத்தாயி கத்தாயன் அப்படின்னு சொல்ல முடியா, உறுதியா அறுதிபட உறுதிபட அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தான் மக்தூ அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அது வந்து மக்தூன் பிசஹத்தி, அது வந்து சிஹத்தில் வந்து உறுதியானது. வல் இல்முல் கத்தாய் ஹாசிலுன் ஃபீ, அதன் மூலமாக என்ன செய்யும், உறுதியான இல்மு நமக்கு கிடைக்கும். அந்த அறிவிப்பின் மூலமாக, அந்த செய்தியின் மூலமாக நமக்கு என்னது, லன்னியான இல்மு அல்ல, யக்கீனான இல்மு, உறுதியான இல்மே நமக்கு கிடைக்கும். சரியா அப்படின்றத சொல்றாங்க. வஹாலஃபுல் முஹக்கிகூன வல் அக்ஸரூன். ஆனால் அதே நேரத்தில் இந்த நிலைப்பாட்டிற்கு பல ஆய்வாளர்கள், இன்னும் அதிகமானவர்கள் முரண்பட்டிருக்கிறாங்க. சரிங்களா? எந்த நிலைப்பாட்டை?
இப்னு சலாஹ்.
இப்னு ஸலாஹ் சொன்ன நிலைப்பாட்டை முரண்பட்டிருக்கிறாங்க. என்ன நிலைப்பாடு அது? புகாரி முஸ்லீம் அறிவித்தால்னாலே அது என்னது, சஹைதான் கத்தாய்தான் என்கிற அந்த நிலைப்பாட்டை பல அறிஞர்கள் நினைச்சிருக்கிறாங்க, மறுத்திருக்கிறாங்க. ஃபகாலு யுஃபீது தன்ன மாலம் யத்தவாத்தர். சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்தாலும் சரி, முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவித்தாலும் சரி, அது லன்னியான இல்மத்தான் தருமே தவிர கத்தாயான இல்ம தராது. லன்னி என்று சொன்னால் சந்தேகத்திற்கிடமளிக்கக்கூடிய உறுதிப்பாடு இல்லாத ஒரு இல்மைத்தான் அது தரும். எதுவரையிலும் முத்தவாத்திராக அந்த அறிவிப்புகள் இல்லாத வரையில். சரிங்களா? இப்போ முத்தவாத்திராக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், அப்படியான கத்தாயான இல்ம தரும் என்கிற ஒரு வாதத்தை இவர் சொல்றாங்க. ஆனால் இந்த வாதமும் என்ன இல்லை, ஏற்புடையதல்ல. இதற்காக விளக்கம் சொல்லும்போது என்ன செய்றாங்க இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, ஏற்கனவே சொன்ன வாதங்கள் என்ன சொன்னாங்க, சில அறிஞர்கள் சொன்னாங்க இல்லையா, ஒரு மனிதன் என்ன செய்றாங்க, தன்னுடைய மனைவியை தலாக்கி விடுவதை சத்தியமிட்டு சொல்கிறார். என்னன்னு, புகாரில பலவீனமான ஹதீஸ் இல்லை என்று சத்தியமிட்டு சொல்றாருன்னா அவரோட சத்தியத்தை முறிக்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அப்படியான செய்தி கிடையாது. என்ன செய்றாங்க அவர்கள் அறுதிபட என்ன செய்றாங்க, அதை தெரிவிக்கிறாங்க. இதே என்ன செய்றாங்க பல்வேறு அறிஞர்கள் வழிமொழிந்திருக்கிறாங்க. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் அதே மாதிரி அதே நேரத்தில் இதில் என்ன செஞ்சிருக்கிறாங்க இமாம் இராக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இப்படி பலரும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த கருத்தை வழிமொழிந்திருக்கிறாங்க, அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் சில ஹதீஸ்கள் பலவீனம் என்று விமர்சிக்கப்பட்டதாக இருக்கிறது. இதில் புகாரியிலும் முஸ்லீமிலும், குறிப்பாக புகாரியில் அப்படி இருக்கக்கூடிய செய்திகள் இமாம் தாரகுத்தினி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருடைய ஐலல் என்கிற நூலில் அதை விமர்சிச்சிருக்கிறாங்க. அப்படியான விமர்சனங்களை கூட எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அதில் சில வாசகங்களில் தான் அந்த விமர்சனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது தவிர ருவாத்தின் மீது கிடையாது, இது அறிவிப்பாளர்கள் மீது கிடையாது. அறிவிப்பில் வரக்கூடிய சில வாசகங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று என்ன செய்றாங்க, அதற்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கிறாங்க. இன்னொன்று, அப்படியே ருவாத்துகளை விமர்சித்தால் அதற்கான ரத்துகளும் என்ன செய்யப்பட்டிருக்கு, தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் இதில் என்னது முத்தவாத்தியராக இருந்தால் மட்டும்தான் அது வந்து நம்ம என்ன செய்ய முடியும், கத்தையான ஒரு அறிவை, அதாவது உறுதியான அறிவை தரும் என்கிற நிலைப்பாடு நிலை ஏற்புடையதல்ல. அதனுடைய அறிவிப்பாளர்கள் வந்து சில விமர்சனத்திற்குரியவர்கள் அல்ல என்கிற காரணத்தினால அது வந்து என்னது முழுக்க முழுக்க சஹி என்கிற நிலைப்பாடு தான் சரி என்று என்ன செய்றாங்க, இதை உறுதிப்படுத்துறாங்க. சரிங்களா? சாதிசா ஆறாவது. சரிங்களா?
மன் ரஆ ஃபி ஹாதிஹில் அஸ்மானி ஹதீஸன் ஸஹீஹ ஸஹீஹ் அல் இஸ்னாதி ஃபி கிதாபின் அவு ஜுஸ்இன் லம் யனுஸ் அலா சிஹத்திஹி ஹாஃபிதுன் முஅத்தமது. யாராவது ஒருத்தர், அதாவது இது வந்து இமாம் நபி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, யாராவது ஒருத்தர் இந்த காலத்தில் சஹியான இஸ்னாதை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பார்க்குறாரு, ஏதோ ஒரு கிதாபில் அல்லது அதோடைய ஒரு ஜுசு ஒரு பகுதியை அவர் பார்க்குறாரு. அந்த ஹதீஸை குறித்து ஹதீஸ்களை அறிஞர்களாக இருக்கக்கூடிய நம்பகமான யாரும் அதற்கு சஹி என்று சான்றளிக்கவில்லை. என்ன செய்யலாம், அவங்க சான்றளிக்கவில்லை. அப்படியான ஒரு ஹதீஸ் அவருக்கு கிடைக்கிறது. கால ஷேஹு, அப்போ அவர் விஷயத்தில் இமாம் இப்னு ஸலாஹ் சொன்னாங்க, லா யுஹ்கம் பி ஸஹத்திஹி, அது வந்து சஹி என்று தீர்ப்பளிக்க கூடாது. சரிங்களா? எதனால? லிலாஃபி அஹ்லியத்தி அஹ்லி ஹாதிஹி ஜமான், இந்த காலத்தில் இருக்கிறவங்க ஒரு ஹதீஸை சஹி லைஃப் என்று தீர்ப்பளிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல என்கிற காரணத்தினால இமாம் இப்னு ஸலாஹ் சொன்னாங்க, அவன்லாம் அதை பேசக்கூடாது அப்படின்றாங்க. சரிங்களா? பாருங்க, அவர் காலத்திலேயே அப்படின்னா நம்ம காலத்துலலாம் என்ன கதி பாருங்க. சரிங்களா? வல்ல அல்லாஹ் இந்தி, ஆனால் இமாம் நபி ரஹ்மாவுடைய கருத்து என்னன்னு சொன்னால், வல்ல அல்லாஹ் இந்தி, என்னிடத்தில் இதில் என்னது வெளிப்படையான பொருத்தமான கருத்து என்ன சொன்னால், ஜவாசுஹு லிமன் தமக்கன வ கவியத் மாரிஃபத்துஹு, யாரிடத்துல வந்து அது உறுதியாக இருக்கும். எது உறுதியாக இருக்கு? அது சஹி என்று உறுதியாக இருக்கு. அதே மாதிரி அதை அறிந்து கொள்வதற்கான, அதை பற்றிய ஞானத்தை பெறுவதற்கான வழிகளும் அவர்கிட்ட என்ன இருக்கு, உறுதியாக இருக்கு. அப்படின்னா அவருக்கு வந்து என்ன செய்யப்படும், அந்த ஹதீஸ் கலை பற்றிய ஞானம் ஆழமா இருக்கு. அவரை வந்து என்ன செய்றாரு, தரம் பிரிக்கக்கூடிய அந்த கலையை வந்து என்ன செய்றாங்க, முழுமையாக கற்றறிந்தவராக இருக்கிறார் சொன்னா, அப்படி உள்ளவங்க என்ன செய்யலாம், தாராளமாக அந்த ஹதீஸை சரி காணலாம். சரிங்களா? ஏன்னா இதுதான் வந்து ஹதீஸ் கலையில் இருந்து கொண்டிருக்கிற நடைமுறை. இப்னு ஸலாஹ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னது வந்து ஏற்புடையதல்ல. ஏன்னா இமாம் இராக்கி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, வஹுவல்லதி அலைஹி அமலு அஹ்லில் ஹதீஸ், இதுதான் ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய அமல். இது ஏன்னா ஃபக்கத் சஹஹ ஜமாஅத்து மினல் முத்தஅখিரீன அஹாதிஸ லம் நஜித் லிமன் தகத்தமஹும் ஃபீஹா தஸ்ஹீஹன். எத்தனையோ ஹதீஸ்களை முன் சென்றவர்கள் சஹி என்று சொல்லாததை பிற்காலத்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சஹியாக்கி இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க வந்து அப்படியான ஹதீஸ்களை என்ன செய்யறாங்க, தரம் பிரிக்காமல் கடந்து சென்றிருக்கலாம், அல்லது வந்து அதை தனியாக கிதாபுகளை தொகுக்காமல் விட்டிருக்கலாம், எந்த காரணத்தினால வந்து இருக்கலாம். அப்போ அதன் அடிப்படையில் என்ன செய்றாங்க, பின்னாடி வந்தவங்க எவ்வளோ பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹதீஸ்களை வந்து தரம் பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ இதன் காரணமாக இவர் சொல்லக்கூடிய இந்த கருத்து நிலை ஏற்புடையதல்ல என்று சொல்லக்கூடிய அந்த வாதம் தான் சரியானது. சரிங்களா? இதற்கு ஒரு ஹதீஸ் ஆதாரமாக கொண்டு வராங்க. இப்னு மர்லா சொல்றாங்க, அன்னஹு கான யத்தவல்லஹு வ நஅலாஹு ஃபி ரிஜ்லை. ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒது செய்யும்போது செருப்பணிந்து கொண்டே ஒது செய்கிறாங்க. எம்சஹு அலைஹிமா, அந்த ரெண்டு மீது என்ன செய்றாங்க? மசகு செய்கிறாங்க. வயக்கூலு, இதை இப்னு உமர் சொல்கிறாங்க, கதாலிக்க கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃஅலு, இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்றாங்க? யார் சொல்றாங்க? இப்னு உமர் சொல்றாங்க. இந்த ஹதீஸை அறிவிச்சிருக்கிறது யார் தெரியுமா? இமாம் பஸ்ஸார் ரஹ்மத்துல்லாஹி. அப்போ இது வந்து இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸ் வந்து முன்னாடி உள்ளவங்க வேற யாருன்னு சில சஹி என்கிற தரத்தில் அறிவிக்கல. அப்போ இதற்காக இந்த ஹதீஸ் நம்ம ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமான்னு கேட்டால் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வோம். ஏன்னா அது வந்து சனது நமக்கு என்ன செஞ்சாச்சு, சஹி என்று கிடைத்தாய் விட்டுறது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, ஒரு ஆதாரத்தை கொண்டு வராங்க. அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு ஒரு செய்தி, கான அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்தலிரூன ஸலாத்த ஃபயலஊன ஜுனுபஹும் ஃபமின்ஹும் மன் யனாமு சும்ம யகுமு இலா ஸலாத்தி. சரிங்களா? இப்படி ஒரு ஹதீஸ். இது என்ன அப்படின்னு சொன்னால், சஹாபாக்கள் சில பேர் என்ன செய்வாங்க, தொழுகை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்க அப்படியே என்ன செஞ்சுவாங்க, சாஞ்சு அப்படியே தூங்கிடுவாங்க. பிறகு இக்காமத்து சொல்ல உடனே அவங்க என்ன செய்வாங்க, ஏச்சி தொழுவாங்க அப்படின்ற அறிவிப்பை என்ன செய்றாங்க, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இது போன்று பல்வேறு செய்திகள், அது நிறைய சம்பவங்களை செய்திகள் என்ன செய்கிறாங்க, அதற்கு குறிப்பாக கொண்டு வராங்க. இது மாதிரி பல்வேறு செய்திகள் என்ன இருக்குது, புகாரி முஸ்லீம் அறிவிக்காத செய்திகளாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய மொத்த மதங்களான ஹுஃபாதுகள், ஹதீஸ்களை அறிஞர்கள் அறிவிக்காத செய்திகளும் இருக்கிறது. அது பிற்காலத்தவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொகுத்திருக்கிறாங்க. அப்போ அதில் நிபந்தனை பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளணும். இல்லை என்றால் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை என்பதுதான் இதில் சரியான நிலைப்பாடு என்பதை என்ன செய்கிறாங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அதே தான் என்ன செய்கிறாங்க இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்கிறாங்க, உறுதிப்படுத்துகிறாங்க. இதுதான் சரி. ஏன்னா அதற்கு தான் என்ன செய்கிறாங்க, ஏராளமான அறிஞர்களுடைய கூற்றுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். சரிங்களா? போதுமானது நினைக்கிறேன்.